வணக்கம் நண்பர்களே. தேசிய கீதத்திற்கு முன் வந்தே மாதரம் ஒலிக்குமா? மத்திய அரசின் புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அரசு நிகழ்ச்சிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் தேசிய கீதம் பாடப்படுவதற்கு முன் வந்தே மாதரம் பாடலை ஒலிக்க வேண்டும் என்ற புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டதாக கூறப்படும் இந்த அறிவிப்பின்படி அரசு விழாக்கள், விருது வழங்கும் நிகழ்ச்சிகள் மற்றும் முக்கிய அதிகாரப்பூர்வ நிகழ்வுகளில் முதலில் வந்தே மாதரம் இசைக்கப்பட்டு அதன் பின்னர் தேசிய கீதமான ஜனகணமன பாடப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இரண்டு பாடல்களும் ஒலிக்கும் போது அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வந்தே மாதரம் பாடல் சுமார் 3 நிமிடம் 10 வினாடிகள் நீளமுடையதாகவும் அதனைத் தொடர்ந்து தேசிய கீதம் 52 வினாடிகள் ஒலிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் திரையரங்குகள் அல்லது பொது இடங்களில் இது கட்டாயம் அல்ல என்று விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த காலத்தில் குறைக்கப்பட்ட சில பக்திகள் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளன என்ற தகவலும் பரவி வருகிறது. இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரங்களில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் இது குறித்து கருத்து வேறுபாடுகளை வெளிப்படுத்தியுள்ளன. வந்தே மாதரம் பாடலின் வரலாறு இந்திய விடுதலை போராட்டத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. 19ஆம் நூற்றாண்டில் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எழுதிய இந்த பாடல் பின்னர் தேசிய இயக்கங்களின் போது பெரும் முக்கியத்துவம் பெற்றது. தற்போது வெளியாகியுள்ள புதிய வழிகாட்டுதல்கள் எதிர்காலத்தில் மேலும் அரசியல் மற்றும் சமூக விவாதங்களுக்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.